வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாது வட்டிப்பலூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஆண்களை ஆண்கள் தாக்கி பேசுவது, பெண்களை பெண்கள் தாக்கி பேசுவது, அப்புறம் ஆண்களை பெண்கள் தாக்கி பேசுவது, பெண்களை ஆண்கள் தாக்கி பேசுவது. பெண்களை ஆண்கள் தாக்கி பேசினாலும் சரி, பெண்களை பெண்கள் தாக்கி பேசினாலும் சரி, தவறுதான். ஒரு பாலை நோக்கி இன்னொரு பால் கேவலமாக அசிங்கமாக பேசும்போதுல உண்மையிலே வந்து அது ஏதோ ஒரு வகையில வந்து வன்கொடுமையான ஒரு குற்றத்தின் வெளிப்பாடு தான். பல ஆண்கள் வந்து சில பெண்களை வந்து தவறி பேசியிருக்காங்க, தாக்கி பேசியிருக்காங்க. குறிப்பாக அரசியல் கான்செப்ட், அரசியல் களத்தை எடுத்துக்கிட்டா அப்படின்னம்னா அது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ராதா ரவி எடுத்துக்கிட்டோம்னா திமுக இருக்கும்போதுல நயன்தாராவை பற்றி ஒரு தவறான வார்த்தை சொன்னார். உடனே அடுத்த நாளே அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் பேசினார் நடிகை குஷ்புவை பற்றி. ஆமா, உடனே அடுத்த நாளே வந்து கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. அதே மாதிரி சைதை சாதிக் அப்படிங்கிறவர் ஒருத்தர் பேசினார். உடனே கட்சியை விட்டு அதுக்கு உண்டான என்ன ஏற்பாடு சம்மத ஏற்பாடு பண்ணிட்டாங்க, தூக்கிட்டாங்க. அப்புறம் அதுக்கு அடிப்படையில் விளக்கம் கேட்டு ஆமா மீண்டும் சேர்த்து கொண்டார்கள். சேர்த்து கொள்ளவில்லை, அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. பட் கட்சியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, கட்சியை விட்டு தூக்கிடுறாங்க. ஆமா, இது வந்து திமுகவில் வந்து வாழையடிய வாழையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம் கூட. ஆமா, யாராக இருந்தாலுமே சரி, அது பெண்களை தாக்கி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோட்பாடு. ஆண்களை தாக்கி பேசக்கூடிய சமயத்தில் கூட அவர்கள் வந்து அடைச்சி போன தொடச்சி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அவங்களாம் பெருசா சட்டம் பண்ண மாட்டான் பெண்களை. அதே மாதிரி பெண்களை ஒரு ஆண் தாக்கி பேசக்கூடிய சமயத்துல குறிப்பாக திமுக கழகம் வந்து பல நடவடிக்கை எடுத்திருக்கு. ஆமா, நேற்று சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி நிறைய பேருக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து குறிப்பா வந்து துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. ஏகப்பட்ட வகையில அவங்களே மன்னிப்பு கேட்டிருக்காங்க. சைதை சாதிக்கு வந்து குஷ்பு வந்து சில விமர்சனமாக பேசிய சமயத்துல மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வகையில நடிகை குஷ்பு வந்து மிக பெருசா பில்டப் பண்ணி வீடியோ போட்டு அழுது முரண்பட்டு அதை பார்த்து உடனே வந்து திமுக அரசு ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி உடனே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வந்து அடிப்படை உரிமை, அந்த அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே தூக்கிட்டாங்க. அந்த மாதிரி அதாவது வந்து ஆணை ஒரு பெண் தாக்கி பேசுறாலும் சரி, ஒரு பெண்ணை ஒரு ஆண் தாக்கி பேசுறாலும் சரி, தவறு தவறு தான். அதுனா ஆணை ஒரு பெண் தாக்கி, ஒரு பெண்ணை ஒரு ஆண் தாக்கி பேசும் மட்டும் ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய சமயத்துல ஒரு பெண்ணை ஒரு பெண் தாக்கி பேசக்கூடிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? அதான் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய ஒரு நிலைப்பாடு. ஆமா, அதன் அடிப்படையில் வந்து திமுக அரசுக்கு இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கொள்வது, கட்டாயமாக குஷ்பு மீது நீங்கள் கட்டாயமாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பணும், கட்டாயமாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். போதைப் பொருள் சம்பந்தமா ஒரு விளக்க கூட்டம் வந்து பாஜக சம்பந்தமா நடந்திருக்கு, இந்த ஜாபர் சாதிக் பிடிபட்ட வகையில். அதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணாமலை தலைமையில பாஜக பண்ணியிருக்கிறாங்க. Right, okay. முதலமைச்சர் பதவி விலக வேண்டும், அதெல்லாம் இருக்கட்டும். அதனுடைய கோஷங்கள்லாம் வந்து பெரிய விஷயம்லாம் சொல்ல முடியாது. அது அவரவர்களுடைய வெளிப்பாடு. இவங்க வந்து அவங்கள சொல்லுவாங்க, அவங்க வந்து இவங்கள சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அரசியல் தந்திரங்கள், அரசியல் ஒரு அவங்க வகையில அது அந்த நேரத்துக்கு ஒரு நியாயமான பேச்சு. ஆனால் பிச்சைக்காரத்தனமான பிச்சை காசு ஒரு அநாகரிகமான ஒரு வார்த்தை, ஒரு பெண் குலத்தை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. ஆமா, இன்னைக்கு வந்து நடிகை குஷ்பு வந்து பேட்டியா சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழக அரசு ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு போயிட்டு 1,14,00,000 பேர்த்துக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சில அடிப்படை தகுதி உள்ளவர்கள், தகுதி இல்லாதவர்கள் அப்படிங்கிற அடிப்படையில வந்து கொடுத்துட்டு வர்றாங்க. உரிமை 1000 ரூபாய் 1000 ரூபாய் கரெக்டாக ஒரு 5-6 மாசமா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது கரெக்டாக நடைமுறைப்படுத்தப்பட்டு இருக்கு. ஒரு 2-3 மாசத்துல வந்து நாடாளுமன்ற தேர்தல். ஆமா, இதனுடைய வெளிப்பாடு அதில் பாதிக்கப்பட்டு விடுமோ, இதன் அடிப்படையில் வந்து திமுக அனைத்து மக்களுடைய பெண்களுடைய ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போய்விடுமா அப்படிங்கிற ஒரு பய உணர்வு எல்லா கட்சிக்கும் வந்தாச்சு. ஆமா, அதன் அடிப்படையில் இந்த மாதிரி இந்த கலைஞர் உரிமை திட்டத்தை, உரிமை தொகையை வந்து காப்பி அடிச்சு பல பாஜக அரசே வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா அதை வந்து அவங்களுடைய வாக்குறுதியாக கொடுத்தாங்க, அதை வச்சு ஜெயிச்சாங்க. இன்னைக்கு வந்து மோடி அறிவிச்சிருக்கிறார். ஆமா, 1 கோடி பெண்களுக்கு வந்து நான் வந்து கொடுக்க போகின்றோம் அப்படின்னு சொல்லி போட்டு மோடி அறிவிச்சிருக்கிறார். இன்னைக்கு 1 லட்சம் பெண்களுக்கு, மன்னிக்கணும், 1 லட்சம் பெண்களுக்கு நாங்கள் அந்த நிதி உதவி அளிக்க போகிறோம். அங்க வந்து உரிமை தொகையெல்லாம் சொல்லல, நிதி உதவி தான் சொல்றாங்க. இங்க அப்படி இல்லை. தமிழகத்துல 1,16,00,000 பேருக்கு கொடுக்கக்கூடிய அந்த கலைஞர் காப்பீட்டு மகளிர் உரிமை அந்த பணத்தை 1000 ரூபாய் பணத்தை உரிமை தொகைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அற்புதமா பேச்சு இன்னைக்கு போயிட்டு இருக்கு, அற்புதமா பண்ணிட்டு இருக்காங்க. அதை காப்பி அடிச்சு சத்தீஸ்கர் மாநிலத்துல மோடி முந்தா நாள் தொடங்கி வச்சிருக்கிறார். 1 லட்சம் பெண்களுக்கு நாங்கள் லட்சாதிபதி ஆக்க போகின்றோம், 655 கோடி வந்து முதல் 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 ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். ஆமா, இதை வந்து நான் 3 கோடி பெண்களுக்கு உயர்த்த போகிறோம். இது மட்டும் இல்லாம இது சம்பந்தப்பட்ட பல கர்நாடகாவில், ராஜஸ்தான்ல, தெலுங்கானாவில், டெல்லியில் கூட இது சம்பந்தமா காப்பி அடிச்சு தமிழகத்தினுடைய திட்டத்தை காப்பி அடிச்சு இந்த மாதிரி பல மாநிலங்கள் செஞ்சுட்டு இருக்கிற சமயத்துல குஷ்பு வந்து அன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது வந்து இந்த 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த உரிமை தொகை சம்பந்தமா தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டா திமுகவுக்கு வாக்கு போட்டுருவாங்களா, திமுக ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை பேசியிருக்கிறார். அதாவது தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டா திமுகவுக்கு வாக்கு அளித்து விடுவார்களா? தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா இலவச பஸ் வசதி கொடுத்தா திமுக ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. அதுல பிச்சை காசு ஏன் இவரெல்லாம் வந்து பிச்சை வாழ்க்கையில பிச்சை எடுத்தது இல்லையா? இதை விட கேவலமான பல விஷயம்லாம் குஷ்புவுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கேன். நடிகையினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்துல நம்ம பேசணும் அப்படின்னா பல நடிகைகளையும் இது பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நம்ம பேசக்கூடிய விஷயம் நடிகை அப்படிங்கிற முறை இப்ப எல்லாத்தையுமே பாதிக்கும், குஷ்பு மட்டும் பாதிக்கும். அதனால வந்து நான் இதுல வந்து நான் சென்சார் பண்ண தவிர்க்கிறேன், புரியுதுங்களா? நடிகையாக வரக்கூடியவர் எந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்கள், பிச்சை காசு அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வார்த்தை வந்து மிக கீழ்த்தரமாக போச்சு அப்படின்னா உங்களுடைய பின்பா வந்த பாதை என்ன, அதை யோசனை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் திமுக இருந்துட்டு அப்புறம் காங்கிரஸுக்கு போய் அப்புறம் இன்னைக்கு பாஜக இருக்கக்கூடிய ஒரு சூழல். கட்சிக்காகவும் பேசியிருக்கலாம் அல்லது பதவிக்காகவும் பேசியிருக்க, எப்படியோ பேசுங்க. 1,16,00,000 பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? பிச்சை காசுன்னா என்ன இருக்கு? அந்த அளவுக்கு வார்த்தையை போடக்கூடிய அளவுக்கு. அதே மாதிரி ஏகப்பட்ட விஷயத்துல கற்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே அவர் தன்னுடைய விமர்சனத்தை பதிவு பண்ணிருக்க நிறைய விஷயத்துல. கல்யாணத்திற்கு முன்னால் கற்பு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். கல்யாணத்துக்கு முன்னால் உடல் உறவு கூடும், அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையா போச்சு. ஆமா, அதே நேரத்துல வந்து இந்த சமீபத்துல சேரி பாஷை அப்படின்னு பேசி அந்த மன்சூர் அலிகான் திரிசா மேட்டர் வகையில சேரி பாஷை அப்படின்னு பேசி ஒரு ட்விட்டர் ஒரு பதிவு போட்ட வகையில் அந்த பதவியை நீக்கணும் கான்செப்ட். ஒருத்தர் வந்து இது சம்பந்தமா வந்து பேசுறாரு. பேசக்கூடிய சமயத்துல அவர் விளக்கம் கேட்கக்கூடிய சமயத்துல சேரி பாஷைகளுக்கு அப்படி விளக்கம் தர மாட்டேன் அப்படி அது ஒரு சர்ச்சை. இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான பல வார்த்தைகளை வந்து நடிகை குஷ்பு அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க இந்த ஒரு 5-6 மாசமாவே. தன்னுடைய நிலைப்பாடு அப்படின்னா உடனே உடனே அழுது புரண்டு ஏதோ ஒண்ணு பண்ணி திமுக ஆண்டு கொண்டிருக்கிற கான்செப்ட்ல பல பேரை வந்து திமுகவும் கொஞ்சம் கூட யோசிக்காம நீக்கிறாங்க.
அப்படிதான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நீக்கினாங்க. இன்னைக்கு வந்து ராதாரவி பிஜேபி இருக்கிறார், அவரையும் நீக்கியது திமுக தான். அந்த அளவுக்கு தன்னுடைய சுயநலத்தின் வெளிப்பாடா வந்து இன்னைக்கு குஷ்பு பலவிதமான தவறான வார்த்தையில, குறிப்பாக அதாவது பெண்களை நோக்கி ஆண்கள் மட்டும் பேசிவிட்டால் மட்டும் குற்றமாகாது, பெண்களை நோக்கி ஒரு பெண் பேசக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்து அதுவும் குற்றம் தானே. அப்ப வந்து இந்த குஷ்பு மேல கட்டாயமாக திமுக அரசு நடவடிக்கை எடுத்தே ஆகணும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இது சம்பந்தமா விஜயதரணி இந்த சமீபத்துல சேர்ந்தார் பாருங்க, அவருக்கு விளக்கம் கேட்கக்கூடிய சமயம் குஷ்பு என்ன பேசுனாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும், எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரணும் விஜயதரணி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாஜக காங்கிரஸ் இருந்து பாஜக போனாங்க பார்த்தீங்களா, அந்த எம்எல்ஏ விளவந்து ஒரு எம்எல்ஏ அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க எல்லா பெண்களுக்கும் தரணும். சரி, எல்லா பெண்களுக்கும் தரலாம், ரைட், ஓகே. உங்க மோடி நீங்க போயிருக்கீங்களா பாஜக, அந்த மோடி மட்டும் சத்தீஸ்கர் மாநில திருமணமான பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு எதுக்கு அறிவிச்சாரு? அதுக்கு விஜய் தரணி விளக்கம் தர முடியுமா? அது என்னம்மா அது? உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? உங்களுக்கு வந்தாதான் வலி, மற்றவங்களுக்கு வந்தா எல்லாம் சும்மா வீக்கமா? விஜயதரணியை பார்த்து நான் கேட்கிறேன், மோடி என்ன சொல்லியிருக்கிறார் சத்தீஸ்கர் மாவட்டத்துல? 1 லட்சம் பெண்களுக்கு நாங்கள் 655 கோடி மதிப்புல ஒதுக்கீடு செஞ்சு பின்னால 3 கோடி பெண்களாக நாங்கள் உயர்த்துவோம், 1000 ரூபாய் வந்து நிதி உதவி கொடுக்கிறோம் அப்படிங்கிறார். Right, okay. அது என்ன திருமணமான பெண்களுக்கு மட்டும்தான். அதே மாதிரிதான் இதுலையும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தகுதி இருக்குல்ல. உங்களுடைய தகுதியை மீறி நீங்கள் பாஜக சேர்ந்திருக்கலாம். ஏன்னா காங்கிரஸ்ல எந்த அளவுக்கு இருந்தீங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு பாஜக உங்களுக்கு மதிப்பு இருக்கா, மதிக்கப்படுகிறார்கள். அது போக போக தான் தெரியும் எத்தனை பெண்களுக்கு அங்கு பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள். ஏன் காயத்ரி ரகம் எதுக்காக விலகுனாரு? ஏன் டெய்ஸி திருச்சி சூர்யா கேசட் ஒண்ணு போதுமே, கேடி ராகவனுடைய கேசட் ஒண்ணு போதுமே. ஏன் புஷ்பா சசிகலா புஷ்பா அந்த மணிகண்டன் அந்த கையை சுரண்டுறது அதெல்லாம் பார்க்கலையா? இல்ல விஜயதரணியை பத்தி நான் கேட்கிறேன். நான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற கான்செப்ட்ல காங்கிரஸ் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாஜகவில் சேர்ந்துருக்கு, ரைட், ஓகே. உங்க மோடி எதுக்காக சத்தீஸ்கர்ல வந்து திருமணமான பெண்களுக்கு மட்டும்தான் 1000 ரூபான்னு சொன்னாரு? அதன் அடிப்படையில் இங்க திமுக கொடுத்துட்டு இருக்காங்க, புரியுதா? அது என்ன தேவை? மோடி மட்டும் ஒருதலை பட்சமா செயல்படணும், அப்ப இவங்க இருதலை பட்சமா செயல்படணுமா? இதெல்லாம் வந்து மிக கேவலமான ஒரு விஷயம். ஆமா, அதே மாதிரி ஒரு பெண் வந்து ரொம்ப பகிரங்கமா வீடியோ விட்டுருக்குறாங்க. ஆமா, இதோட நிறுத்திக்க, இல்லைன்னா மரியாதை கெட்டு போய் செருப்பால அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு குஷ்புவை நோக்கி இன்னைக்கு வீடியோ விட்டுருக்காங்க. அதாவது பேசக்கூடிய விஷயம் அப்படின்னா பெண்களை பத்தி யாருமே கேவலமாக பேசக்கூடாது, அது ஆண்களாக இருக்கட்டுமே. அதனால பெண்களை பத்தி ஒரு பெண் பேசக்கூடிய சமயத்துல மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படுவது என்பதுதான் பகிரங்கமான உண்மை. ஏதோ ஒரு ஆணா இருந்திருந்தா விட்டுருவீங்களா? இனி எத்தனை பேர் மகளிர் ஆணையத்துல புகார் பண்ணியிருப்பீங்க, இது சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருப்பீங்க.
இந்த சேரி பாசை அப்படிங்கிற விஷயத்தை மாதவரம் மஜிஸ்ட்ரேட் அவங்க வாதாடக்கூடிய சமயத்தில் எஃப்ஐஆரே அவ்வளவு தாக்கல் செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காங்க, நீதி அரசு தீர்ப்பு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. அதுக்கே ஒண்ணு தீர்ப்பு வரல, ஒத்தி வைக்கப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கக்கூடிய சமயத்துல பெண்களை பெண்கள் பேசினாலுமே தண்டிக்கப்பட வேண்டும். அதுதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதை வந்து கட்டாயமா விடக்கூடாது. திமுக அரசு உடனே குஷ்பு மீது விளக்கம் கேட்டு நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும். வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி எவ்வாறு பேசலாம், அதுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத கட்டாயமா விளக்கம் கேட்கணும். அவர் இருக்கக்கூடிய கட்சியை பாலியல் வன்கொடுமையான கட்சி பாஜக. ஏன் அவருக்கு தெரியாதா? இது மாதிரி எத்தனையோ இப்ப சமீபத்தில் நடந்தது புதுச்சேரியில அந்த ஆர்த்தி அப்படிங்கிற ஒரு பொண்ணு கஞ்சா குடித்து விட்டு 2 பேரும் பாலியல் வன்கொடுமை செய்தார்கள். அதுக்கு இந்த மகளிர் ஆணையத்தில் இருக்கிறாங்க குஷ்பு, எங்க போனாங்க? ஆணையத்துக்கு போனாங்களா? இல்ல, திரிஷா மன்சூர் அலிகான் மேட்டர்ல மட்டும் ஆணையத்துக்கு போனீங்களா? ஆர்த்தி அந்த பெண் வந்து வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார் புதுச்சேரியில. அது அங்க இருக்கிற பாஜக அரசு என்ஆர் காங்கிரஸ் சேர்ந்து ஆண்டுட்டு இருக்கு. குஷ்பு என்ன பண்ணாரு? சரி, அந்த மணிப்பூர் சம்பந்தப்பட்டவர் 2 பெண்கள் நிர்வாணமா வந்தாங்க. உங்களுடைய மகளிர் ஆணையம் என்ன செஞ்சீங்க? நீங்க மகளிர் ஆணையத்தை ஒரு உறுப்பினர் தானே, என்ன ஏற்பாடு பண்ணீங்க? ஒண்ணுமே இல்லையா? சரி, உங்க கட்சியை எடுத்துக்குவோமே, திருச்சி சூர்யா மற்ற சம்பந்தப்பட்ட டெய்ஸி அந்த இது அந்த கேசட்டு, அதுக்கு விளக்கம் கேட்டீங்களா? கேட்டு உங்க கட்சிக்குள்ள போயிட்டீங்க. மகளிர் ஆணையம் சம்பந்தப்பட்டது போனீங்களா? அதனால இதை வந்து திமுக மகளிர் அணி மற்றபடி போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆமா, அது வந்து கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம். ஆமா, போராட்டம் பண்ணி மற்றபடி தென் மாவட்டங்கள் ஏகப்பட்ட போராட்டங்கள் போயிட்டு இருக்கு. ஆமா, செருப்பால் அடிப்பதும் தீக்கிரையை அவர் போட்டாவை எரிப்பதும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பலவிதமான வேறு விதமான குடும்ப பெண்கள் வந்து இறங்கி தரையில இறங்கி போராடணும் அப்படிங்கிறது இந்த வீடியோட இன்னொரு முக்கிய அம்சம். இல்லை, விடக்கூடாது. ஒரு பெண்ணை ஆண் தாக்கி பேசினாலும் சரி, ஒரு பெண்ணை தாக்கி பேச அது தவறுதான். அது என்ன, ஒரு பெண்ணை ஒரு பெண் தாக்கி பேசினா கண்டுகொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதே வந்து ஒரு ஆண் தாக்கி பேசுறத சும்மா விட்டுருப்பீங்களா? பிச்சை காசு அப்படின்னு சொல்லியிருந்தா சும்மா விட்டுருப்பீங்களா? பொன்முடி வந்து ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு வகையில இலவசமா போகக்கூடிய சமயத்துல ஓசி பயணம் அப்படின்னு ஏதோ சொன்னார். அதுக்கு எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது? அதே மாதிரி குஷ்பு விடக்கூடாது. ஆமா, திமுக அரசு விடக்கூடாது. அவர் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பணும், அதுக்கு விளக்கம் கேளுங்க. எப்படி நீங்க 1,16,00,000 பெண்களை நீங்கள் குறிப்பாக தமிழக பெண்களை இழிவுபடுத்தினீர்கள்? இதே திட்டத்தை தான் காப்பி அடிச்சு உங்களுடைய பாஜக அரசு சத்தீஸ்கர்ல கொண்டு வந்திருக்கு, ராஜஸ்தான்ல கொண்டு வந்திருக்கு. காப்பி அடிச்சு கெஜ்ரிவால் வந்து டெல்லிக்கு கொண்டு வந்திருக்கிறாரு. காப்பி அடிச்சு காங்கிரஸ் கர்நாடகாவை கொண்டு வந்திருக்கு. அவங்கள விடுங்க, மோடியை பத்தி பேசுவோமே.
சத்தீஸ்கர்ல எப்படி முந்தா நாள் தொடங்கி ஒரு 4-5 நாளைக்கு தொடங்கி வச்சாரு வெட்கங்கடத்தனமாக அப்படின்னு கேளுங்க. கேட்டு இது சம்பந்தமா வந்து இனிமேல் வந்து குஷ்பு அவர்கள் வந்து எந்த ஒரு மரியாதை குறைவான வார்த்தை சொல்லக்கூடாது. கேட்டா நாங்க ட்விட்டு போட்டா எடுக்க மாட்டேன், மோடியை பத்தி கேவலமா பேசியிருக்கேன், அதையும் நான் ஒன்று எடுக்கல, அது அப்புறம் அது நமக்கு தேவையில்லை. குறிப்பிட்டு 1,16,00,000 பெண்களை, தமிழக பெண்களை அவர் இழிவுபடுத்தி விட்டார் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை, கண்டனத்துக்குரிய விஷயம். அதனால இது விடக்கூடாது. திமுக அரசு உடனே அவர் விளக்கம் கேட்டு எப்படி நீங்க சொன்னீங்க அதை பிச்சை காசு அப்படின்னு? மக்கள் வரி கட்டுறாங்க, அதை வந்து வேறு விதமாக ஆண்டு கொண்டிருக்க ஏதோ ஒரு அரசு கொடுக்குது. இன்னைக்கு ஆண்டுகள் திமுக அரசு. இந்த திட்டத்தை எடுக்க விட முடியாது, சத்துணவு திட்டம் மாதிரி. நாளைக்கு வேறு ஆட்சியே வந்தாலும் சரி, நாளைக்கு பாஜகவே வந்தாலும் சரி, எடுத்து விடுகிறீங்களா? உங்க அப்போ நீங்க கொடுக்குறப்ப அது பிச்சை காசு இல்லையா? இல்லை, நாளைக்கே பாஜக அரசு தமிழகத்தை ஆளக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. உங்களால வந்து இந்த மகளிர் உரிமை தொகை எடுக்க முடியுமா? பேரை தான் மாத்துவீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதல்வர் முதலமைச்சர் உரிமை தொகை மாற்ற முடியும். அப்படித்தான் மாத்துவீங்க. அப்படித்தான் ஜெயலலிதா அம்மையார் கூட அந்த காப்பீட்டு திட்டத்தை மாத்தினாங்க. ஆமா, கலைஞர் 108 வந்துச்சு பாருங்க, அந்த இது அவசர வாகனம், அதுக்கு 108க்கு கலைஞர் அவசர வாகனம் தான் சப்ஜெக்ட் பண்ண, அதுக்கு வந்து முதலமைச்சர் வாகனம் போட்டாங்க. அதே முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம்ங்கிற கான்செப்டை மாத்த, அது பேரை தான் மாற்ற முடியாது, தூக்கவெல்லாம் முடியாது. நாளைக்கே பாஜக ஆட்சிக்கு வந்தா அண்ணாமலையை பார்த்து கேட்கிற கேஸ்ல, குஷ்புவை பார்த்து கேட்கிற, உங்களால இந்த மகளிர் உரிமை திட்டத்தை தூக்க முடியுமா? மேற்கொண்டு 500 சேர்த்து தான் தர முடியும். இல்லாட்டி எந்த பொம்பளை லேடிஸும் ஓட்டு போட மாட்டாங்க. புரியுதா? அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல இந்த உரிமை திட்டம் என்பது உரிமையாக கொடுக்கக்கூடிய திட்டம். சத்தீஸ்கரில் கொடுக்குற மாதிரி நிதி உதவிலாம் கிடையாது. பொதுவா எந்த பெண்கள்ட்டுமே பட்டு காசு கொடுங்க வாங்க மாட்டாங்க. ஆமா, எந்த பெண்களுமே சரி, குறிப்பாக தமிழக பெண் வாங்க மாட்டாங்க. ஏன்னா வேறு விதமான அர்த்தமும் அதில் இருக்கு. சும்மா வச்சுக்கமா, நான் தர்மமா கொடுக்குறேன், மற்றபடி உன்னுடைய கஷ்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா வாங்கிக்குவாங்க. இந்த வச்சுக்கமா அப்படின்னு கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அதனாலதான் வந்து அதற்கு வந்து உரிமை திட்டம் அப்படி உரிமை தொகைன்னு போட்டிருக்காங்க. அப்ப நாளைக்கு நீங்க பாஜக ஆட்சி வர்றீங்க தமிழகத்துல, இதே மாதிரி வந்து உரிமை தொகை கொடுக்க போறீங்க. அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய அது பிச்சை காசு தானே. அப்போ திமுக அரசு கொடுத்தாலும் பிச்சை காசு சொல்றீங்க, ரைட், ஓகே. அப்ப பாஜக சத்தீஸ்கர் கொடுக்கறது பிச்சை காசு தானே. மோடி அறிவிச்சிருக்க பிச்சை காசு. அப்ப நாளைக்கு நீங்க தமிழகத்துக்கு வந்தால் பிச்சை காசு தானே கொடுக்குறப்ப. இதெல்லாம் என்ன கேவலமான ஒரு வார்த்தை. சரி பாசைங்கிறது, பிச்சை காசுங்கிறது, கல்யாணத்துக்கு முன்னால உறவு கொள்ளலாங்கிறது, என்னம்மா நீ ஒன்றும் புரியலையே, கேவலமான ஒரு வார்த்தை. உன்னால் அரசியல் செய்ய முடியவில்லையா, அரசியலை விட்டு வெளியே போயிரு. உனக்கு நடிப்பு மட்டும்தான் ஒத்து வரும், கன்ஃபார்மா தெரியுது. தேவையில்லாம இருக்கக்கூடிய பெண்களை கெடுத்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடாதீர்கள், அதுவும் குறிப்பாக அவர்களை கேவலமாக பேசாதீர்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. இதை திமுக அரசு உடனே வக்கீல் நோட்டீஸில் விளக்கம் கேட்கணும். விளக்கம் கேட்டு அவர் மேல் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.